நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன். என்னது இது?
எஜமா வராரு.
மியா மியா பூனை நான் மிச வச்ச
அந்த புள்ளைய உனக்கு பிடிச்சிருக்கா? ஏயா தாறுமாறா லவ் பண்றியா? தாறுமாறா
மேல பட்டு கூச ஆட்டுக்குட்டி ஆசை உன்கிட்ட வந்து பேச.
எங்க வீட்டுக்காரரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
புருஷனுக்கு விபூதி அடிக்கப்பட்டது.
அனில் குஞ்சு கிடையாதுன்னா அக்கினி குஞ்சு.
அக்னி டேஷ் பாத்துமா ஜட்டி பத்திக்க போகுது.
இதெல்லாம் ஒரு ஆளே இல்லனா ஆளே இல்லனா.
இவளுங்களை வச்சு இன்னும் ஒரு வருஷம் ஓட்டலாம்.
இதெல்லாம் ஒரு ஆளே இல்லனா ஆளே இல்லனா.
கையில மாட்டின உன் கீழே என்ன அப்படி பிசுக்கி அப்படி புழிஞ்சி சட்னியாக்கி.
நண்பா என்ன ஒர்க் பண்றீங்க? நண்பா நான் ஊர் மேல போவேன் நண்பா. சோத்து முடிய என்ன பண்ணுறது? என்ன தடவி ஜடபுனு நண்பா. ஆளான் குஞ்சா நார்மல் குஞ்சா? நண்பா என் குஞ்சு வந்து மந்திர குஞ்சு. உன் குஞ்சோட லென்த் எவ்வளோ? நண்பா என்னோட குஞ்சளவு வந்து நாற்பதாயிரம் கிலோமீட்டர். நண்பா சாதாரணமா மனிதர்கள் எல்லாருக்குமே ஆய் வரும். ஆனா நான் சாப்பிட்டுட்டு போய் உக்காந்துன்னு வைவேன், சாமந்தி, கனகாம்பரம், மல்லி, முல்லை, செம்பருத்தி இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து பூ பூவா வரும் நண்பா. Arrange marriage or love marriage? நண்பா நமக்கு எதா இருந்தாலுமே ஓகே தான் நண்பா. நமக்கு ஓக்கணும் அவ்வளவுதான், மிச்சப்படி எதா இருந்தாலும் ஓகே.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்கு. அண்ணா அஜித்தண்ணா விடாதனா இன்னொரு வாட்டி ஏத்தி அடினா எல்லாரும் இன்னொரு வாட்டி சாமி வரட்ட போட்ட போட்ட.
அஜாலக்கா உஜாலா டென்டா நிப்போம்.
இவன் வேற ஒரு பக்கம் சரியா கட்டுறான்டா.
இந்த குத்து குத்துற எந்த ஊருக்காரியா இருப்பா?
டேய் சத்து மாவு பயலுகளா. சத்து மாவில் முட்டை வைக்காததால் நடந்த கலவரம். இத்துடன் விளையாட்டு செய்திகள் நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.
Stop stop stop, जरा पीछे लेना। जी सर। स्टॉप here. जरा जूम करो उस पर।
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
இதெல்லாம் நான் எப்படி என்னோட வாயால சொல்றது? நீங்களே படிச்சுக்கோங்க.
என்னது தலைமுடி எங்க வெட்டின? இது பெஸ்ட் ஆஃப் அமெரிக்கா. திரும்ப இது நீ மாடல். நீ மாடல் இல்ல, நாய் மாடல்.
கஷ்டப்பட்டு படிச்சு டிகிரி வாங்கினவன் ரோட்ல பிச்சை எடுத்துட்டு இருக்கான். குண்டிய குண்டிய ஆட்டிக்கிட்டு சோசியல் மீடியால கோடி கணக்குல சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
என்ன கொடுமை சரவணன்.
படையல் வைத்தே பூஜை செய்தோம் எங்கள் கணநாதா நடுநடுவே.
இது என்னடா விநாயகரா இல்ல அவரோட சித்தப்பா பையனா?
சொன்னோம் காதில் கேட்கிறதா உன் மூஷிகமும் என் மன.
வருஷம் ஒரு கிறுக்கன் கிட்ட மாட்டிக்கிறோம்.
கல்லானி கஸ்டமர் வந்துக்கிறாங்க, கொஞ்சம் வந்து கவனி.
இது வேலைக்கு ஆகாது ஷாம், வேற இடம் பார்க்கலாம்.
யோ யோ ஏரியா அவசரப்படாத.
என்ன பொண்ணுடா.
ஏ அவர் ஜெயிச்சுட்டா கூட ஒன்று ரெண்டு படம் நடிப்பாரு. அவர் தோத்துட்டாருன்னா இனிமே படமே நடிக்க மாட்டாரு. அவர்
ஐயோ அப்புறம்
நம்மளுக்காண்டி தான் முந்நூறு கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு இப்ப அரசியலுக்குள்ள வந்திருக்காருன்னா அவர் எப்படியாச்சும் ஜெயிக்க வச்சிருக்கோங்க.
என்ன பைத்தியக்காரனுங்க.
கடைசி நம்பிக்கை நீங்க தான். நான் விட்டுறாதீங்கண்ணா, எப்படியாச்சும் ஜெயிச்சிருங்கண்ணா. தளபதி.
மதுரைக்கு வந்தோமா, மீனாட்சியை கும்பிட்டோமா,
ஒரு நிமிடம் ஆடி போயிட்டேன், என்னடா மாடு பேசுதுன்னு.
மட்டன் தோசை சாப்பிட்டோமான்னு போனா யாருக்கும் அந்த பிரச்சனை இல்லை.
எருமை மாட்டிற்கு இருக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் உனக்கு இருக்கியா?
பறக்குறோம், பறந்தே ஆவுறோம்.
ஏ மச்சான் மச்சான் பாத்து பாத்து பொறுமையா வாயா.
நிக்கிறேன்னா பறக்கிறேன்னு தெரிய மாட்டேங்கிற, மயக்கம் வருதுடா ரொம்ப. சும்மா நான் கோபப்படாத. என்னடா சும்மா விளையாண்டு பார்த்தா சும்மா தானே பிராங்க்னா இது. அட பொட்ட நாய்க்கு பிறந்தவன. அட முட்டா புண்டோலா நுர தள்ளுதுடா எனக்கு இல்ல கேன புண்டோலா ரெண்டு பேரும் ஏறிக்கிட்டு சாவடிக்கிறீங்கடா அண்ணா. மரமாப்பா.
நாங்க தனித்தனியா இருந்தா ரொம்ப நல்ல பசங்க தாங்க, ஆனா ஒன்னா மட்டும் சேர்ந்தோம்.
உங்களோட உட்காந்து பேசுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். உங்களுக்கும் மணி சாருக்குமான முதல் சந்திப்பு அதுல இருந்து ஆரம்பிக்கலாம் சார்.
அதான் தமிழ்ல கத்துக்கிட்ட முதல் வார்த்தை என்னன்னு கேட்டா தோராயமா அம்மான்னு சொல்லுவாங்க. ஈஸியாகவும் சுலபமாகவும் எப்ப நடந்துச்சுன்னே தெரியாம நடந்துச்சு. ஏன்னா
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
மத்தவங்களுக்கு என்ன சந்தோஷம் இருக்கு, எனக்கு இவங்கெல்லாம் கூட்டி பேசுறதுல ஒரு ரீசார்ஜ் ஆகும். ஏன்னா நான் அப்ப வந்து
உன் பொண்டாட்டி உன்னை செருப்பால் அடிச்ச கதையெல்லாம் நான் கேட்கல.
உங்களுக்கும் மணி சாருக்குமான முதல் சந்திப்பு
மட்டும் சொல்ல.
மச்சான் வரடா எப்படி இருக்கா?
அவ நடந்து வரலாம் மிதந்து வரலான்னு கூட தெரியாது. பொண்ணுன்னா அவதான் அடையாளம். அதுதான் ஹைட்டு, அதுதான் வெயிட்டு. கண்ணுன்னா அப்படிதான் இருக்கணும், மூக்குனா அவ்வளவுதான் இருக்கணும். செஞ்சு வச்ச சிலை மாதிரி.
Is very important. அதை விட ஸ்கில் ரொம்ப முக்கியம். Skill is better than education சொல்லுவாங்க. உங்க திறமையை நல்லா வளர்த்துக்கோங்க.
சரி, ஸ்கில்லு ஸ்கில்லுன்றாங்களே, இவங்க எந்த ஸ்கில்ல வச்சு தப்பிச்சு வந்தாங்க, மேலவே வந்தாங்க பாத்தீங்கன்னா.
எனக்கு ஏன் புரியவே மாட்டேங்குது, ஏன் லைவ் எல்லாரும் கம்மியாவே அட்டன் பண்றாங்க?
திறமைய நல்லாவே காட்டுறா.
Welcome back.
போதும் சாவு குத்து குத்து.
பட்டு வண்ண புக்க போட்டு முட்டாய் சீல கட்டி குள்ள நீ வாரியா.
போதும் சாவு குத்து குத்து.
நீ பவர்ஃபுல் பல்லுப்பா, பகல தான் தூக்குற பார்த்தேன்ப்பா.